அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு கோச்சார கிரக நிலைகளை காணலாம். குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடத்தில் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக லக்கணத்தில் மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த குரோதி வருட கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, சந்திர பகவான் மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி உள்ள கிரக நிலைகள். இந்த குரோதி வருடம் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரோதி வருடம் முழுவதும் இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை திருவோண நட்சத்திர அன்பர்கள் தீர்த்து கொள்ளலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் தப்பு தவறாக எடுத்தறிந்து பேசாதீங்க. இரண்டாம் வீட்டிலே மூன்றாம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் சனிக்கு கடும் பகையான செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களுடைய எதிர்கால உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தேவையானதை செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களை பற்றி திருவோண நட்சத்திர அன்பர்கள் இந்த வருடம் கவலைப்படாதீர்கள். ஏன்னா இரண்டாம் வீட்டில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது மற்றவர்களை நீங்கள் குறை சொன்னாலும் சரி, மற்றவர்களை பெருமையாக பேசினாலும் சரி, உங்களுக்கு பயனற்றதாக ஆகிவிடும். மூன்றாம் வீட்டிலே சுக்கிரன், ராகு, புதன். இந்த குரோதி ஆண்டு நீங்கள் முயற்சித்த காரியங்கள் உடனுக்குடன் வெற்றி பெறும். இந்த ஆண்டு முழுவதும் ராகு பகவான் மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஆறாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது இந்த வருடம் எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டிடலாம். எதிரிகள் தொல்லை விலகும். நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். பெரும்பாலும் கடன் பெற்றவர்கள் கடனை அடைத்துவிட்டு பெரும் தொந்தரவுகளிலிருந்து மீண்டு விடலாம். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் வேலை மூலம் நல்ல மாற்றங்களை திருவோண நட்சத்திரக்காரர்கள் சந்திப்பீர்கள். ஏன்னா சுக்கிர பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை நான்காம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு செல்கிறார். மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குருபலன் வந்து விடுகிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த குரோதி வருடம் முழுவதும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குருபலன் வருகிறது. குரு பார்க்க கோடி நன்மையை அனுபவிக்க போகிறீங்க. கன்னி ராசியில் இந்த வருடம் முழுவதும் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருடம் கந்தாய பலன் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு காணலாம். குரோதி வருடம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் கந்தாயம் ஒரு பர்சன்ட்டும், நடு கந்தாயம் ஒரு பர்சன்ட்டும், கடை கந்தாயம் மூன்று பர்சன்ட்டும் இந்த குரோதி வருடம் முழு கந்தாயமாக திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கிறது. முதல் எட்டு மாதத்திற்கு பிறகு கடை கந்தாயம் மிக பலமாக இருக்கும்போது முன்னாடி வந்து உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் கடுமையாக கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். வர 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 உங்கள் தொழில் விருத்தி அடையும். நல்ல தன வரவு பெற்று விடலாம். பெரும்பணம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்து விடலாம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் சித்திரை முதல் ஆடி வரை ஒரு பர்சன்ட் கந்தாயம் இருக்கிறது. ஆவணி முதல் கார்த்திகை வரை ஒரு பர்சன்ட் கந்தாயம் உள்ளது. எட்டு மாத காலம் எந்த அளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவு தன வரவு உண்டு. பிற்பாதி உங்களுக்கு சேமிப்புகள் உயரும். நகை ஆபரணங்கள் எடுக்கலாம். வீடு, மனை, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரன் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல அழகான தோற்றம் கொண்டவர்கள். மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல கம்பீரமான உடல்வாகு கொண்டவர்கள். சுயநலவாதிகள், யாருக்கும் ஒரு ரூபா விட்டு கொடுக்க மாட்டார்கள். பெண்களால் சாபதோஷம் கொண்டவர்கள். ஒத்து போகாத குணம் கொண்ட வாழ்க்கை துணை அமையும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்து போகாத குணம் கொண்ட வாழ்க்கை துணை அமையும். பில்லி சூனியம் செய்வனை அமானுஷ்ய சக்திகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். தூங்காமலே விழித்திருக்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலை தொழில், நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முதலாளியாக இருந்தாலும் சரி, இரவு நேர பணியை தவிர்க்க வேண்டும். ஏன்னா சந்திரன் நிலை இல்லாமல் தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக மிக வேகமாக செல்லக்கூடியவர். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரவு நேரத்தில் நன்றாக படுத்து உறங்க வேண்டும். இரவு நேரத்தில் கண் விழித்து நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அப்புறம் பகலில் தூங்குவீங்க. அதுவே உங்களுக்கு டென்ஷன், ஆக்ரோஷத்தை ஏற்படுத்தும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுக்கு காரணமாக விளங்கிவிடும். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து தற்போது வந்து சனி திசை வருகிறதென்றால் அல்லது சனி திசை நடக்கிறதென்றால் உங்களுடைய வேஷம் கலைஞ்சிரும். இப்போ வந்து நல்லா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நல்லா நீட்டாக போயிட்டு வந்துட்டுருப்பீங்க. உங்களுடைய வேஷம் கலைஞ்சிரும். காவி உடுத்தி சந்நியாசம், உபவாசம், துறவரம், ஆன்மீக பற்று வந்துவிடும். கோயில் கோயிலாக அப்பனை காப்பாற்று அப்பனை காப்பாற்று அப்படின்னு நீங்கள் வந்து நிறையா கோயில் குளமாக செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை ஆன்மீக வழியில் கூட்டி செல்கிறது. பெரும்பாலும் ஒரு மாதமோ பத்து நாளோ ஒரு வருஷமோ சனி திசை நடப்பவர்கள் காவி வெட்டி கட்டியே ஆகணும், துறவரம் மேற்கொண்டே ஆகணும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அதுதான் தலைவிதி. பெரும்பாலும் சனி திசை நடப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து சுயநலமாக இருக்காதீர்கள். பெரும்பாலும் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுயநலமாக இருப்பார்கள். அதுவே உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் கரையான் அரிப்பது போல் அரிச்சிடும்.
சுயநலமாக இருக்காதீர்கள், கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். குடும்பமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சுயநலத்தை கையில் பிடித்தீங்கன்னா உங்கள் குடும்பம் உங்களுக்கு அடங்காமல் போயிடும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் சுயநலத்தை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குருபகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், முதலாளி ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் ஜென்ம ராசி பாரி செய்யும்போது நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சுக்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மகர ராசிக்கு பதினோராவது இடமான உபஜயஸ்தானத்தின் மேல் விழும்போது மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி பெற போகிறீங்க. உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பேச்சு உங்களுக்கு வந்து வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்த போகிறது. உங்களுடைய மன எண்ணம் வெற்றி அடையும். இதுவரை குழம்பிக்கிட்டே இருந்துச்சு, எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்தீர்கள். இனிமேட்டு நேர்மறையாக சிந்திப்பீர்கள். உங்கள் மன எண்ணம் வெற்றி அடையும். வெற்றி ஸ்தானத்தை குருபகவான் பரி செய்யும் பொழுது இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வரன் செட் ஆகும். இரண்டாம் தர மறுமணம் உடனே அமையும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தைக்கும் மகனுக்கும் நல்ல அந்நிய அந்நிய உறவு ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நிறைய கோயில்களும் செல்வீர்கள். இதுவரை போகாத கோயிலுக்கு, இதுவரை பார்க்காத கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது குருபகவான் பாரி செய்யும்போது பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஜோதிடம் கற்கலாம். ஆன்மீக வழியில் நல்ல குருநாதர்களை தேர்ந்தெடுக்கலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல ஞானம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ஒம்பது நவகிரகங்கள் கொடுக்க போகிறது. ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நீங்கள் நினைச்சது, நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நல்லதாகவே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் குரோதி வருடம் உங்களுக்கு குழப்பமில்லாமல் நற்பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஜென்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து இருக்கும்போது உங்கள் வாக்கால் உங்கள் பேச்சால் தன்மையாக இருக்க வேண்டும். வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் பேசுனீங்கன்னா உங்கள் வார்த்தையால் உங்கள் பேச்சால் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவோண நட்சத்திரக்காரர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. உங்களுக்குண்டான ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்கிறது. பயன்படுத்தி கொண்டால் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.